கதை தலைப்பு: நண்பனின் நம்பிக்கை. மாலை நேரம். கோபாலன் மற்றும் சுந்தர் கிராமத்தின் பெருங்காடு அருகே நின்று பேசிக் கொண்டிருந்தனர். கோபாலா, வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியவில்லை என்று நினைக்கிறேன் என்று சுந்தர் வருந்தினார். கோபாலன் சிரித்தார். சுந்தரா, வாழ்க்கையில் சோதனைகள் அன்றாடம் வரும். அதை சந்திக்க தைரியமாக இருக்க வேண்டும் என்றார். ஆனால் நான் எதையும் வெற்றிகரமாக செய்ய முடியவில்லை என்று சுந்தர் அவசரமாகச் சொன்னார்.
கோபாலன் சுந்தரின் கைகளை பிடித்து, நம்பிக்கை என்பது பறவை போல, அது எப்போதும் நம்முள் இருக்கிறது என்றார். சுந்தர் அசந்து போனார். எப்படி நம்பிக்கை உடையிருந்தால் எல்லாம் சரியாகும் என்று கேட்கிறார். கோபாலன் மீண்டும் சிரித்து, நம்பிக்கை உடையிருந்தால் நீ எப்போதும் முயற்சியில் சிறப்பாக இருப்பாய் என்றார். சுந்தரின் மனம் கொஞ்சம் நிம்மதியடைந்தது. நான் என் முயற்சியை நிறுத்தக்கூடாது என்று உறுதியுடன் சொன்னார். அந்த நேரத்தில் சூரியன் மெல்ல மலைக்குப் பின்னால் மறைந்தது. ஆனால் சுந்தரின் உள்ளத்தில் புதிய ஒளி பொங்கி எழுந்தது.
இந்த கதையின் நெறி என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் தைரியம்தான் வாழ்க்கையின் சோதனைகளை வெல்ல உதவும் மிக முக்கியமான சக்திகள். எத்தனை சிரமங்கள் வந்தாலும் நம்பிக்கையை இழக்காமல் முன்னேற தைரியமாக இருந்தால் வெற்றி நிச்சயம் நம்மைச் சாரும்.